Praise the Lord. அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருந்தபோது தன் சரீரம் செத்து போனதையும் Sarah வுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். ஆமென், ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே Abraham இனுடைய விசுவாசத்தை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது. அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை என்று கர்த்தர் வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் வாக்குரைத்தார், அவர் சொன்னதை அவர் நிறைவேற்றுவார் என்று அவன் விசுவாசித்தான். அநேக தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை, கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை விசுவாசிக்க முடியாதபடி தடுமாறுகிற சூழ்நிலைகள் உண்டு. மட்டுமல்ல, சுயமாகவே தாங்களாக ஏதாகிலும் ஒன்றை தேடிக்கொள்ளுகிற சூழ்நிலைகளும் உண்டு. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, வாக்குரைத்த தேவன் வாக்கு மாறாதவராக இருக்கிறார். பாருங்கள், அவனுடைய வாழ்க்கையில ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருந்தபோது தன் சரீரம் செத்து போனதையும் Sarah வுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தார் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அன்பான சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை இந்த நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுமோ நிறைவேறாதோ என்று சந்தேகப்படத்தக்க நிலையில் சூழ்நிலைகள் எதிர்மாறாய் இருந்தாலும் கூட, வாக்கு பண்ணின கர்த்தர் உண்மை உள்ளவர். அவர் சொன்னதை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றியே தீருவார்.